புதுச்சேரியில் உள்ளாட்சித் தேர்தல் நடத்த கோரி ராஜீவ் காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கதன் சார்பில் அமுதரசன் தலைமையில் புதுச்சேரி இருபத்தி மூன்று தொகுதிகளில் ஏழு நாட்களுக்கு நியாயப்பாதை யாத்திரை நடத்த முடிவெடுத்து அதன்படி ஐந்தாம் நாள் திருபுவனை தொகுதியில் பாதயாத்திரை தொடங்கியது. இந்த நிகழ்ச்சியில் தேசிய பஞ்சாயத்து ராஜ் தலைவர் டாக்டர் சுனில் பன்வர் அவர்கள், தேசிய செயலாளரும் புதுச்சேரி பொறுப்பாளருமான கடலூர் ரமேஷ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். திருபுவனை தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் தனுசு, வட்டார Congress Jayakumar, Thulasinga Perumal, P C C Natarajan, M P Venkatesan, Amirtharaj, Velu, Sekar, Rangasamy, Deenadayalan, Gunasekaran Mudaliar, Panneerselvam, Veerasamy, Prakash ஆகியோர் முன்னிலையில் மதகடிப்பட்டு பகுதியில் பாதயாத்திரை தொடங்கியது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் கோவிந்தன், சங்கர் பாபு, புஷ்பராஜ், சிவசங்கரன், பழனிவேல், ஹேமாவதி, செல்வம், ராமநாதன், திருநாராயணன், சத்தியசீலன், சசிகுமார், தாண்டவராயன், ஆறுமுகம், குணபூஷணம், காளிமுத்து, சங்கர், ராமராஜ், தனகிருஷ்ணன், கடலூர் கோபி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அரசாங்கம் என்பது ஒரு தள்ளாடுகின்ற அரசாங்கமாக கடந்த ஐந்தாண்டு காலமாக இருந்து கொண்டிருக்கின்றது. தள்ளாடுகின்ற பிஜேபி எல்லா அரசாங்கத்தை தூக்கி நிறுத்துவதற்காக உள்ளாட்சி தேர்தலை கொண்டு வர வேண்டும். புதுச்சேரி அரசு உடனடியாக உள்ளாட்சி தேர்தலை நடத்தி உள்ளாட்சி தேர்தல் நடத்தி.